Manthratv அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் அவினாசி jothilingam, பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வாயிலாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு தொடர்ந்து உங்களுடைய அன்பான ஆதரவுகளை எப்போதும் கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற ஒரு அற்புதமான தலைப்பு மதிப்பு மிக்க சொத்துக்கள். மதிப்பு மிக்க சொத்துக்கள் இந்த ஜாதகருக்குத்தான் அப்படிங்கிறதா நம்ம தலைப்பு. அது என்ன சார் மதிப்பு மிக்க சொத்துக்கள்? நம்ம கிட்ட ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும், ப்ராப்பர்ட்டி வந்து நிறைய வச்சிருப்போம். அங்கங்க ஒண்ணு ஒண்ணு இருக்கு சார் ப்ராப்பர்ட்டி, சொத்துக்கள் வச்சிருக்கோம். மதிப்பு மிக்கதா இருக்கு அப்படின்னா அதுதான் நம்ம ஜாதகத்தோட நிலைப்பாடை வச்சு நம்ம கண்டுபிடிக்கிற ஒரு விஷயம். அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறதா இன்னைக்கு நம்ம கண்டென்ட் தலைப்பு. முதல்ல மதிப்பு அப்படின்னாலே மதிக்கத்தக்க நபர்கள் அப்படின்னாலே குரு, ரெண்டாவது சூரியன், மூணாவது செவ்வாய். இதுல சொத்துக்கள் அப்படின்னாலே செவ்வாய். யாருக்கெல்லாம் செவ்வாய் சூரியனோடவோ குருவோடவோ கம்பைண்டா இருக்கோ, பார்த்துக்குதோ, சேர்ந்திருக்கோ, குருமங்கள யோகமாகவும் சிவராஜ யோகமாகவும் அது செயல்படும். இவர்களுக்கு கட்டாயம் சின்ன சொத்தா இருந்தாலும் மதிப்பு மிக்க சொத்தா இருக்கும். இவங்க போய் எங்க சொத்து வாங்கி போட்டாலும் அந்த இடம் மதிப்பு மிக்க இடமாக மாறும், மதிப்பு மிக்க சொத்துக்களாக மாறும். நீங்க வாடகைக்கு குடியிருந்தாலும் அந்த இடம் மதிப்பு மிக்க இடமா தான் இருக்கும். ஏன்னா மதிக்கத்தக்க நபர்கள் அப்படின்னால குருவோட ஆதிக்கம், சூரியனோட ஆதிக்கம், செவ்வாயோட ஆதிக்கம், மற்ற கிரகங்களுக்கெல்லாம் இருக்கு. இது ஹைலைட், அப்படி ஒரு பூஸ்டப் பண்ணி காட்டும். சிலரெல்லாம் வந்தாலே நம்ம எந்திரிச்சு வாங்க சார், வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காங்களா, வணக்கம் சார், உட்காருங்க சார் அப்படின்னு இப்படி ஒரு மரியாதை மதிப்பு அப்படின்னா குரு. சூரியன் அப்படித்தான் ஒரு மரியாதை மதிப்பு, அசோசியேஷன், கோயில் பொறுப்பு, லயன்ஸ் கிளப், தலைமை, அரசாங்கம், அரசியல், உயர் அதிகாரிகள், இதெல்லாம் சூரியன். இதுல விபி, சிஇஓ, டைரக்டர், மேனேஜிங் டைரக்டர்ல குரு. இப்படி பிரிச்சுக்கலாம், கிரகங்களை வச்சு நம்ம பிரிக்க முடியும். இப்ப மதிப்புமிக்க சொத்துக்களுக்கு வருவோம். சொத்து அப்படின்னாலே நாலாம் இடம். நாலாம் இடம் தான் சொத்து. நாலாம் இடம் காலச்சக்கரத்துக்கு நாலாம் இடம் யாரு? சந்திரன். கடகராசி இல்லைங்களா? சந்திரன் தான் நாலாம் இடம்.
சொத்துக்கள், இடம், நிலம், வீடு இதெல்லாம் குறிக்கக்கூடியவர் வந்து செவ்வாய். அப்ப செவ்வாய் சந்திரன் சேர்ந்தாலும் மதிப்பு மிக்க சொத்துக்கள் அமையும். இல்ல மதிப்பு மிக்க சொத்துக்களை உருவாக்க வேண்டும் என்கிற எண்ணமும் தீராத தாக்கமும் தாகமும் இருக்கும். சந்திரன் செவ்வாய் பெண் ஜாதகத்திலேயோ ஆண் ஜாதகத்திலேயோ யாருக்கு இணைஞ்சாலும் வீடு தான் உலகம், வீடு தான் கனவா இருக்கும். இப்படி ஒரு வீடு வாழ்க்கையில் ஒரு கட்டிடணும் அப்படின்னு. அப்ப சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்தால் இந்த மாதிரியான ஒரு நல்ல உபாயம் உண்டு. அடுத்தது மதிப்புமிக்க சொத்துக்களுக்கு காரக கிரகம். மதிப்பு மிக்கவர் அப்படின்னாலே குருன்னு சொல்லிட்டோம், சொத்துனாலே செவ்வாயின்னு சொல்லிட்டோம். யாருக்கெல்லாம் குரு செவ்வாய் சேர்க்கை, குரு சந்திரன் சேர்க்கை, குரு புதன் சேர்க்கை, சேர்க்கை அல்லது பார்வை, இந்த கம்பைனில நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கு அப்படின்னாலும் இவர்களுக்கு மதிப்பு மிக்க சொத்துக்கள் அமையும். சார் எனக்கு சொத்தே அமையல சார் அப்படின்னா உங்க செவ்வாயை பார்க்கணும், நாலாம் அதிபதியை பார்க்கணும், சந்திரனை பார்க்கணும். இது சொத்துக்கள் அமையறதுக்கு பிராப்தம் இருக்கா? சிலர் கட்டிய வீடு வாங்குவாங்க, சிலர் இடம் வாங்கி வீடு கட்டுவாங்க. இதுக்கு நம்ம ஜாதகம் பர்மிட் பண்ணணும், அப்பதான் அதை செய்ய முடியும். யாரு கட்டிய வீடு வாங்கலாம், யாரு இடம் வாங்கி கட்டலாங்கிறது ஜாதகம். அடுத்தது செகண்ட் கேட்டகரி, மதிப்புமிக்க சொத்துக்களை உருவாக்கக்கூடிய கேட்டகரி சுக்கிரனும் செவ்வாய், பிருகுமங்கள யோகம். யார் ஜாதகத்தில எல்லாம் குருமங்கள யோகம், குருச்சந்திர யோகம், பிருகுமங்கள யோகம், சந்திரமங்கல யோகம் இருக்கோ இவர்களுக்கெல்லாம் 100% மதிப்பு மிக்க சொத்தா இருக்கும். இல்லைன்னா நீங்க ஒரு சொத்து வச்சு மதிப்பே இல்லாம நான் வித்துட்டு வந்துட்டேன் சார், நான் இப்ப போய் பாத்தீங்கன்னா சார் அந்த சொத்து நான் கொடுக்கும்போது 20 லட்சத்துக்கு கொடுத்தேன், இப்ப 20 கோடி மதிப்பு சாரும்பாங்க. அப்ப என்னைக்காவது ஒரு நாளைக்கு மதிப்பு ஏறப்போகுதுன்னு அர்த்தம். உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் இருந்ததுன்னா சொத்து மதிப்பு ஏறப்போகுது, அமைதியா இருங்கன்னு சொல்றதுதான் இந்த பதிவு. இது யாரெல்லாம் பாக்குறீங்களோ உங்களுக்கு புண்ணியம், கிஃப்ட். அப்ப நீங்க சொத்துக்களை வந்து விற்கணும்னு நினைச்சீங்கன்னா டைம் எடுத்து, ஏன்னா நீங்க எங்க வாங்கி போட்டாலும் அந்த ஊர் டெவலப் ஆக போகுது, இதுதான் உண்மை. இப்படி வச்சுக்கலாம், டெவலப் ஆகிற ஊர்ல தான் உங்களுக்கு போய் வாங்க வைக்கும் கிரகம். இதையெல்லாம் நம்ம வச்சுட்டு நம்ம கிரகத்தை பார்த்து ஓ இப்படி இருக்கு, நம்ம எப்படி வாழணுங்கிறதுக்கான வாழ்க்கை பாடத்தை சொல்லி கொடுக்கறதா ஜோதிடம். திடமாக சொல்வது ஜோதிடம். இப்படிதான் இருக்கும் சார் அப்படின்னு சொல்லணும். ஆல்மோஸ்ட் 80% இப்போ ஒரு ப்ரொடக்ஷன் கொடுக்க முடியும். நான் 100 கொடுக்குறேன்னா தப்பு, தெரியாது எனக்கு 100 கொடுக்கறதுங்களா, ஒரு 80% என்னால முடிஞ்சது சொல்லலாம். ஏன்னா என்னோட குருமார்கள் வழி நடத்திருக்காங்க. என்னன்னா அனுபவசாலிகள், 40 வருஷம் 50 வருஷம் ஃபீல்டில் இருக்கிறவங்களா இருக்காங்க. 20 வயசுல ஜோசியத்துக்கு வந்து இப்ப எனக்கு 70 ஆச்சு சார்னு சொன்னவங்களே நான் பாக்குறேன். அவங்க முன்னாடியெல்லாம் நான் பேசவே மாட்டேங்க. நம்ம வந்து பேச முடியாதுல்ல. என்னன்னா நம்ம ஒரு சின்ன ஜோசியர் தான் உண்மையை சொல்ல போனா. அவங்களாம் ஒரு பெரிய உயரத்தை நிறைய பார்த்துருப்பாங்க அனுபவத்துல.
அப்ப நம்ம போய் அந்த இடத்துல பார்த்துட்டு பேசிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கு சங்கடமாயிரும், என்னடா அப்படிங்கிற மாதிரி. அதனால அப்படி நான் பேச மாட்டேன். எந்த ஜோசியர்கிட்டையுமே தர்க்கமோ வாதமோ ஒரு ஜோதிட விவாதமோ நான் பண்றதில்லை. அவங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குன்னு நான் ஸ்கிப்பாகி வெளியில வந்துடுவேன். நம்ம ஒரு சின்னதாக தான் இருக்கோங்கிறது தான் என் மைண்ட் செட்டு, மைண்ட்ல வச்சுக்கிறது. அதுதான் எனக்கு பிடிச்சிருக்கு, நல்லதுன்னு கூட நான் நினைக்கிறேங்க. அப்படி ஒரு ஜாதகத்தில் சொத்து மதிப்புகளை கண்டறியக்கூடிய ஒரு டூல் இருக்குன்னா இதெல்லாம் தான் நம்ம கையில் எடுத்து பார்க்கணும். அதே மாதிரி கடகத்துல குரு உச்சம், மகரத்துல செவ்வாய் உச்சமாய் கடகத்தையே பார்ப்பாரு. கடகத்துக்கு குரு பார்வையோ செவ்வாய் பார்வையோ இருந்தாலும் சொத்து மதிப்புகள் பரவாயில்லாம இருக்கும் லைஃப்ல. கடக வீட்டை குரு பார்த்தாலும் செவ்வாய் பார்த்தாலும் சொத்து மதிப்புகள் பரவாயில்லாம இருக்கும். அப்போ காலி நிலத்துக்கானவர் பெரிய லேண்டு, ஒரு 10 ஏக்கர் 20 ஏக்கர் காலி நிலம் அப்படியே ஒரே தரிசா வாங்கி போட்டேன் சார், கொஞ்சம் வயல் வெளியா பண்ணலான்னு ஐடியா இருக்குன்னா அங்க புதன் வந்துடுறாரு. சார் இடம் வாங்கிட்டேன், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி பெரிய அளவுல பண்றேன் சார் அப்படின்னா செவ்வாய் வந்துடுறாரு. இந்த புதனும் செவ்வாயும் சேர்ந்தா காலி நிலம் பில்டிங் ரெண்டும் சேர்ந்தா multiple complex, cinema theatre, mall, மண்டபம், காம்ப்ளெக்ஸ், அப்பார்ட்மெண்ட், இதெல்லாம் புதன் செவ்வாய். குரு செவ்வாய் சேர்ந்தா நல்லா ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸா இருந்தாலும் மதிப்புமிக்க வீடா இருக்கும், மதிப்புமிக்க சொத்தா இருக்கும். அதை வாங்கி போட்டாங்கன்னா ஃபியூச்சர்ல டெவலப்மெண்ட் தான். அது என்னைக்கு இருந்தாலும் விலை போகும். நம்பிக்கையா தைரியமா வீட்டுல நீங்க ரிலாக்ஸா உட்காரலாம். அப்ப உங்க ஜாதகப்படி நான் சொன்ன கிரக சேர்க்கையெல்லாம் இருக்கு அப்படின்னா உங்களுக்கு மதிப்புமிக்க சொத்துக்கள் தான். இல்ல சார் எனக்கு இந்த கிரகம் இருக்கு ஆனா மதிப்புமிக்க சொத்துக்களா இல்லை அப்படின்னா அங்க பாதகாதிபதி சம்பந்தப்படுறாரான்னு பாருங்க, அஷ்டமாதிபதி சம்பந்தப்படுறாரான்னு பாருங்க, லக்ன பாவிகள் கூட சேர்ந்திருக்காங்களான்னு பாருங்க, திதிசூன்யம் சம்பந்தப்படுதான்னு பாருங்க. இந்த நாளையும் நம்ம பார்க்கணும். அது பார்த்து இல்ல சார் அதெல்லாம் இப்படி இல்லை, ஆனா இந்த கிரக சேர்க்கை இருக்குன்னா உங்க அசட் வேல்யூபுளான அசட் தான். இப்ப நீங்க நான் இந்த நிகழ்ச்சியில பேசுறேன், உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சு உங்க சொந்தக்காரங்களதோ இல்ல நிறைய சொத்துக்கள் யாராவது வச்சிருக்கிற உங்க கிளைண்ட் ஜாதகமோ எடுத்து பார்த்தீங்கன்னா மதிப்பு மிக்க சொத்துக்களை உங்களால் உணர முடியும். பிரம்மாண்ட சொத்துக்களை யார் கொடுப்பாங்கன்னா யாருக்கெல்லாம் 4ஆம் அதிபதி 8ஆம் அதிபதி தொடர்போ இவங்கெல்லாம் பிரம்மாண்ட சொத்துக்களை உருவாக்கிடுவாங்க. பிரம்மாண்ட சொத்துக்கள் 10 மாடி 20 ஏக்கர் அவ்வளவு பெரிய கடை அவ்வளவு பெரிய காம்ப்ளெக்ஸ் அப்படின்னாலே பிரம்மாண்டம். 8 சம்பந்தப்படாம பிரம்மாண்டம் வராது, 4 சம்பந்தப்படாம சொத்துக்கள் இல்லை. எனக்கு தெரிஞ்ச பெரிய பெரிய கிளைண்ட் எல்லாம் பிரம்மாண்ட சொத்துக்கள் வச்சிருக்கிறவங்க இருக்காங்க. அவங்க ஜாதகத்திலையும் 4 8 தொடர்பு, செவ்வாயோட சந்திரன் குரு தொடர்பு, இவங்கெல்லாம் சொத்துக்களை மதிப்போட தான் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. இந்த நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவன் இருக்க இடமும் இருப்பிடமும் ஏதோ ஒரு வகையில் அமைத்து கொடுத்து நீங்களும் இந்த புவியில் சொந்த இல்லத்தோடு நான் இருக்கிறேன் என்ற தன்னிறைவோடு வாழ என் அன்பான வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.